எலிசபெத் அப்படிங்கிற ஒரு சகோதரி இங்கிலாந்துல பிறந்தாங்க. நல்ல ஒரு செல்வந்தமான குடும்பத்துல பிறந்தவங்க. தன்னோட வாலிப நாட்களில சிறைப்பட்டவர்கள் மத்தியில ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை அந்த சகோதரிக்கு கொடுத்தாரு. நாட்கள் கடந்து போச்சு. அவங்க இருந்த அந்த இங்கிலாந்துல ஒரு சின்ன ரூம்ல ஒரு நூற்று கணக்கான மேல பெண் கைதிகளை அவங்க அடைச்சு வச்சிருப்பாங்களாம். உணவு தரமாட்டாங்களாம், சுத்தம் இருக்காது, அநேகர் பலவீனமா காணப்படுவாங்க. இங்கிலாந்துல இருந்து கடல் பயணத்துல வேறு ஒரு சிறைக்காக சிறை கைதிகளை கொண்டு போகும்போது பெண்கள் தகாத முறையில பயன்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. வியாதி உள்ளவர்களுக்கு மருந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்களாம். ஆண்டவர் ஒரு உணர்வு கொடுத்தாரு, அந்த சிறைப்பட்ட ஜனங்களை எப்படியாவது போய் சந்திக்கணும், சிறைப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும், சிறைப்பட்டவர்களை அவங்க செய்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கி கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க அதிகமாக முயற்சி பண்ணினாங்க. அவங்க எடுத்த முயற்சிகளில எதுவுமே தோல்வி அடையவில்லை. ஒன்று ரெண்டு நாட்கள் அல்ல, இருபத்தி ஐந்து வருஷமாக ஒரு பெண்மணி கர்த்தருக்காக சிறையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஊழியத்தை செய்தாங்க. நடந்தது என்ன தெரியுங்களா? அந்த சூழ்நிலை எல்லாமே மாற்ற கர்த்தர் உதவி செய்தார். சிறையில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் அறிய ஆரம்பிச்சாங்க, அநேகர் விடுதலையாக ஆரம்பிச்சாங்க. அந்த நாட்கள் பெண்கள் அதிகமா வெளியே வர முடியாத நாட்கள். அப்படிப்பட்ட நாட்களில இருபத்தி ஐந்து வருஷமா ஒரு சகோதரியால கர்த்தருக்காக ஊழியத்தை செய்ய முடியும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எங்க வேணாலும் போறோம், நல்ல சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கிற, எல்லாருக்கும் எல்லாரும் ஈக்குவல் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த நாட்கள்ல அந்த எலிசபெத் கர்த்தருக்காக சிறையிருப்பின் ஊழியத்தை செஞ்சு முடிஞ்சு அநேக ஆத்மாக்களை கர்த்தருக்காக திருப்ப முடிஞ்சது அப்படின்னா, நம்முடைய சபையில இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. எனக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், என்னால ஊழியத்தை செய்ய முடியும், என்னால அநேக ஆத்மாக்களை கர்த்தருக்கு நேரா திருப்ப முடியும், என்னை கொண்டு ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு, என்னை கொண்டும் ஆண்டவர் வியாதிகளை குணமாக்குவாரு, என்னை கொண்டும் ஆண்டவர் பிசாசுகளை துரத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை கர்த்தர் மேல வரட்டும். இருபத்தி ஐந்து வருஷமா சிறைச்சாலை ஊழியத்தை செய்ததுடைய பலன் அநேகர் விடுதலையாக்கப்பட்டாங்க. நான் நம்புகிறேன், இதற்கு பின்பாக வருகிற நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளும் சிறைப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல நீங்க மன்றாடுங்க. உங்களை கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய எழுப்புதலை, ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் நமக்கு அவர் தருகிறவராயிருக்கிறார்.